அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kumbarasi சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, எத்தனை வருடங்கள் கடந்தாலும், எத்தனை கிரகப் பயிற்சிகள் நடந்தாலும், எந்த கிரகத்தாலும் மாற்ற முடியாத உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரக்கூடிய 5 விஷயங்கள், உண்மை நிலவரங்கள், அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே சதய நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் மற்றும் guru பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. சேனலில் போய் பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Kumbam சதயத்தில் பிறந்த நண்பர்களே, Kumbam என்றாலே வாழ்க்கையில் கோபுரத்தின் உச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு ராசி kumbarasi. உயர்ந்த எண்ணம், உயர்ந்த லட்சியம் இவர்களிடம் இருக்கும். யாரிடமும் மிக எளிதாக தலை வணங்கிவிட மாட்டார்கள். தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு ராசி kumbarasi. அதில் சதய நட்சத்திரம் குறிப்பாக விடாமுயற்சி படைத்தவர்கள். அதே போல் தன்னுடைய காரியத்தை அடையிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் வேணால் படுவீங்க. அப்படி போராடி அடையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு 5 விஷயங்கள் எந்த கிரகப்பயிற்சி ஏற்பட்டாலும் இது மாற்ற முடியாது. இது உங்களோட வாழ்க்கையில் நடந்தே தீரும். சதய நட்சத்திரம் பிறந்தீங்களா, இது நிச்சயம் நடக்கும். அப்படிப்பட்ட அந்த 5 விஷயங்கள் எது எது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் முதல் விஷயமாக நாம் பார்க்கக்கூடியது, சதய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் ஒரு 30 முதல் 40 வயதிற்குள்ளாகவே முக்கியமான உறவுகளுடைய பிரிவு அல்லது அவர்கள் வழியில் சில கஷ்டங்கள் அப்படின்றத நீங்கள் சந்திக்க நேரிட வாய்ப்பு அதிகம் உண்டு. மற்றும் அந்த உறவு உங்களுக்கு மிகப்பெரிய நெருங்கிய உறவாக இருக்கும். அது தாய் தந்தையராக இருப்பதற்கும் வாழ்க்கை துணையாக இருப்பதற்கும் வாய்ப்பு அதிகம். அப்படிப்பட்ட உறவுடைய பிரிவு கஷ்டங்கள், அந்த உறவுகளுக்கு கண்டம் அப்படி சொல்கிறது உங்களுக்கு 30 வயது ஒரு 40 வயதிற்குள்ள அந்த வயது காலகட்டங்கள் நடக்க வாய்ப்புண்டு. இரண்டாவது, சதய நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அரசியல், சினிமா அல்லது ஃபைனான்ஸ் வட்டிக்கு விடுவது அல்லது மறைமுகமான ஏதாவது ஒரு வேலை தொழில் ரீதியாக மறைமுகமான வழியில் பண வரவு நிச்சயம் உண்டு. இது நடக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது, பயணங்கள் அதிகமாக செய்வீங்க. பூர்வீகத்தை விட்டு இடம் மாறுவீங்க. பிறந்தது ஒரு ஊர், வாழ்கிறது ஒரு ஊராக இருக்கும். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஊர்களில் போய் வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். நான்காவது, வேறு மதத்தவர் அவருடைய தொடர்புனால் வாழ்க்கை வேறு திசையில் மாறும். வெளிநாட்டு தொடர்பு, வெளி மாநில தொடர்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்படி வேற்று நபர்கள் மூலமாக, வேறு ஜாதியினர் மூலமாக கூட உங்களுக்கு அதிகப்படியான முறையில் வருமானம் ஈட்டுவீர்கள். ஐந்தாவது, கண்டிப்பாக வண்டி வாகன அபிவிருத்தி யோகங்கள் உண்டு. வண்டி வாகனம் அடிக்கடி மாற்றுறது அல்லது வண்டி வாகனத்தில் அதிகமாக பயணிக்கிறது, ட்ராவல் அதிகமாக பண்ணுறது போன்ற நிலைப்பாடுகள் உங்களுக்கு உருவாகும் நிச்சயமான முறையில். ஸோ இந்த ஐந்தும் எத்தனை கிரக பிரச்சனை நடந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்து தீரும். இந்த மாதிரியான ஒரு பலன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தால் தவறாமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மற்றவரும் பார்த்து அவங்களுக்கும் பயன்பெறட்டும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.